நம்ம இயக்கத்தோட நோக்கம், கொள்கை எல்லாம் தமிழ்நாட்டில் இன்னொரு மட்டும் முக்குலத்தோர் சமுதாயத்தை, இந்த முன்னோர்களையும் மன்னர்களையும் நம்ம மக்களையும் இழிவா எவனும் எந்த யூடியூப் சேனல்லையும் பேசிட்டு ஒழுங்கா வீடு போய் சேரக்கூடாது. அந்த நிலைமையை நான் உருவாக்குவேன். சமுதாயத்தை பத்தி எவனும் இழிவா பேசிட்டு வீடு போய் சேரக்கூடாது. அதுக்காண்டி அவனை கொல்ல போறது கிடையாது, ஒழுங்கா போய் சேர மாட்டான். இதெல்லாம்.
வணக்கம், நான் இசக்கிராஜாத்தர் பேசுறேன், தூத்துக்குடியிலிருந்து pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக. தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பதிவு. தங்களது ஆட்சியில சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எப்படியாவது நீங்க சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஓரளவு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை தங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தென் தமிழகத்துல தென் மாவட்டத்தில் பார்த்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல கிராமங்கள்ல முக்குலத்தோர் மீதான தாக்குதல்கள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இதன் மீதான நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம காவல்துறையிட்ட வந்து புகார் செஞ்சாங்கன்னா, மக்கள் புகார் செஞ்சாங்கன்னா ஒரு சில காவல் அதிகாரிகள் வந்து அலட்சிய போக்குல செயல்படுவதாகவும் உங்களுடைய மக்கள் குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. தொடர்ந்து பாதிப்புகள் முக்குலத்தோருக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது விருதுநகர் மாவட்டத்திலலாம் நிறைய பிரச்சனைகள், எங்கள் மக்களுக்கான உரிமைகள் நிறைய மறுக்கப்பட்டுட்டே இருக்கு. நிறைய கிராமங்கள்ல இருந்து போன் செஞ்சு தங்களுடைய புகாரெல்லாம் வந்து பதிவு செய்யறாங்க, இந்த மாதிரி நடக்குன எங்களுக்காண்டி குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லி. தென்காசி மாவட்டம் குற்றாலம் காவல் எல்லைக்கு உட்பட்ட கடப்பாக்கத்தி என்ற ஒரு கிராமத்துல முக்குலத்தோர் மக்கள் வசித்து வர்றாங்க. அந்த ஊர்ல பட்டியலின மக்களும் இருக்கிறாங்க. அந்த ஊரில் உள்ள ஒரு சில பட்டியலின இளைஞர்கள் வந்து கஞ்சா மது போதையில எங்க முக்குலத்தோர் மக்களிடம் தொடர்ந்து வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை ஏற்கனவே பல முறை புகாரா எங்க மக்கள் கடப்பாக்கத்தி கிராமத்தை சேர்ந்த முக்குலத்தோர் மக்கள் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. குற்றாலம் காவல் நிலையத்துல கொடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. ஏற்கனவே ஒரு தடவை தேவர் கொடிக்கம்பத்தில் அவங்க வந்து கிழிச்சிருக்காங்க, உடைச்சிருக்காங்க.
அப்ப கூட புகார் கொடுக்கும்போது புகாரை எடுக்கல. அதுக்கு அதன் பிறகு இவங்க போய் சண்டை போட்டதுக்கு இவங்க மேல pcr case போட்டிருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க அந்த ஊர்ல காவல்துறை எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கணும். தற்பொழுது ஒரு தாய்மாமன் சீர் கொண்டு வரும் பொழுது, தாய்மாமன் சீர் கொண்டு வரும்போது வெடி போடுவாங்க. அந்த வெடி வெடிக்க கூடாதுன்னு சொல்லி இந்த பட்டியலின இளைஞர்கள் அந்த வெடியை எடுத்து கூட்டத்தில் வந்த எல்லாரும் மேலே வீசியிருக்காங்க. வீசி வம்பு இழுத்திருக்காங்க. அப்படி இருந்து வம்பு வேண்டாம், நம்ம காவல்துறை போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உயர் அதிகாரிகள்ட்ட எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை, எஃப்ஐஆர் போடலை. அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, எங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல பெண்கள் போய் நிக்க முடியல, அதுல திண்டு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க, அந்த திண்டுல போய் எல்லாருமே இருக்கிறாங்க. நிறைய பசங்க வந்து வேலை வெட்டிக்கு போகாதவங்களாம் அங்க தான் உட்காந்துக்கிட்டு பிள்ளைகளை எல்லாம் கிண்டல் பண்ண கேலி பண்ண செய்யறாங்க. நாங்க எத்தனையோ மட்டம் புகார் கொடுத்து யாருமே வந்து அதெல்லாம் கண்டுக்கிடாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க ஏதாவது புகார் கொடுத்தா உங்களை வந்து நாங்க எஸ்சிசி ஆக்ட்ல வந்து கைது பண்ண சொல்லணுங்கிறோம், அதனால எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்வதா ஊர் மக்கள் வந்து புகார் சொல்றாங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு தமிழக முதல்வர் தென் மாவட்டத்தை ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. தங்களுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் நோக்கத்தில் ஒரு சில அதிகாரிகள் செயல்படுற மாதிரி இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தென்காசி இந்த கடப்பாக்கத்தி பிரச்சனைக்கு எஃப்ஐஆர் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. 5 நாள் ஆச்சு எஃப்ஐஆர் போடல. அதனால என்னுடைய மக்கள் போராட வேண்டும் என்ற எண்ணத்துல எனக்கு போன் செஞ்சிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் உள்ள முக்குலத்தோர் மக்கள் அனைவருமே தயார் நிலையில நீங்க இருந்துக்கோங்க. இந்த கடப்பாக்கத்தில் இருக்க மக்கள் வந்து நம்மளுடைய இன மக்கள், அவங்களும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அங்க 200 வீடு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு, அதாவது அந்த ஊர்ல கேட்க நாதி இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு நினைக்க, நாம தட்டி கேட்கணும். அதனால போராட்டத்துக்கு எல்லாரும், ஜனநாயக ரீதியான போராட்டத்துக்கு எல்லாரும் தயார் நிலையில எல்லாரும் இருக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, உள்துறை, அதை எப்படின்னா தமிழக அரசு வந்து உளவுத்துறை வந்து என்னுடைய பதிவுகளெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்குங்கிற அடிப்படையில இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். மேலும் என்னுடைய மக்களை போராட்டத்துக்கு, போராட்ட களத்திற்கோ அரசு எதிர்க்கோ போராடுவதற்கோ நான் தயாராக என்னைக்குமே நான் வைக்கல. அதுதான் உண்மை. என் மக்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும், வந்து வந்து பள்ளிக்கூடத்துக்கு போங்க, எல்லாரும் அருவாக்கத்தி இருக்கக்கூடாது, நல்ல உயர்ந்த நிலைக்கு வாங்கன்னு சொல்லி தான் எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் என் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலை எங்களை போராட்ட களத்துக்கு மாத்துது. அதனால தயவுசெய்து உயர் அதிகாரிகள் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து முக்குலத்தோர் மக்களும் போராட்டத்துக்கு தயாராகுங்க. விரைவில் இந்த கடப்பாக்கத்தி கிராமத்து மக்களை காப்பாற்றுவதற்காகவும் அவங்களுடைய நலனுக்காகவும் மாபெரும் போராட்டத்தை, ஜனநாயக ரீதியான போராட்டத்தை pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து அறிவிக்கும். நன்றி.